Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 8, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய தினம் தமிழகத்தின் 28 மாவட்டங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து தான் இன்றைய காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று ஆகஸ்ட் 8ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூரில் 8 சென்டிமீட்டர் மழையும், விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தலா 7 சென்டிமீட்டர் மழையும், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 6 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. அதே போல விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, செங்கல்பட்டு மாவட்டத்தின் மதுராந்தகம், மதுரை திருமங்கலம் போன்ற பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் வடகோடி மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அதே போல மாலை இரவு பார்த்தீங்கன்னா மத்திய மாவட்டங்கள் மற்றும் தெற்கு மாவட்டங்கள்ல இடிமழையும், நள்ளிரவு நேரத்துல வடகோடி மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து வலுவிழந்து காணப்படுகிறது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த 10 முதல் 12 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை வலு குறைந்தே காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக காற்றின் போக்கு மிக சாதகமாக அமைந்திருக்கு. காற்று குவிதல் மற்றும் வளிமண்டலத்துல ஈரப்பதம் அதிகப்படியாக காணப்படுகிறது தமிழகத்தின் பகுதிகளில். அதே போல கெல்வின் அலைவு நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கு. இந்த கெல்வின் அலைவின் காரணமாக வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 8ஆம் தேதியை பொறுத்த மட்டில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 1 அல்லது 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்தும் காணப்படும். அதே வேளையில மாலை இரவு நேரங்கள்ல வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்ல இடிமலை மேகங்கள் உருவாகி இரவு நள்ளிரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக இடிமலை மேகங்கள் நகர தொடங்கும். இதன் விளைவாக இன்றைய தினம் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அப்படின்னு பார்ப்போம். இன்றைய தினம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல கனமழையும், ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். அதே போல ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு உள் மாவட்டங்களான மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். மாவட்டத்துல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இன்று 28 மாவட்டங்கள்லையும் அத்துடன் புதுச்சேரி காரைக்கால்லையும் இன்று மாலை இரவு நள்ளிரவு நேரங்கள்ல வலுவான இடிமழை மேகங்கள் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கக்கூடும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். இந்த மழைப்பொழிவு நள்ளிரவு நேரத்துல மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து தூறல் சாரலாக அதிகாலை வரை நீடிக்கும். அதன் பிறகு நாளைய தினம் பகல் நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல தற்போது மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஓரிரு இடங்கள்ல இடிமழை மேகங்கள் காணப்படலாம். அதே போல காற்று பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம், பல்லடம் சுற்று வட்டாரங்கள்லையும் தற்போது மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்று பகுதி பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு போன்ற பகுதிகளெல்லாம் பரவலாக நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல நீங்க அறுவடை பணிகள் உட்பட அனைத்து விதமான விவசாய பணிகளையும் நீங்க மேற்கொள்ளலாம். மாலை இரவு நேரத்துல வெப்பச்சலன இடிமழையின் காரணமாக அந்த தானியங்கள் மழைச்சாரல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைப்பது நல்லது. அதே போல பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளும் மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு தங்களது பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்துல நீடிக்கும். நம்ம முன்பே கூறியதுதான். ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். இந்த வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படுவதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்திருப்பதாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறைய தொடங்கும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குறைய தொடங்கும். ஆகஸ்ட் 20 முதல் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய தொடங்கும். தீவிரமடைந்து ஆகஸ்ட் இறுதி வாரத்துல தீவிரமடைந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்குமே தீவிரமான நிலையில நீடிக்கும். இதன் விளைவாக கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர மழைப்பொழிவு பதிவாக இருப்பதன் காரணமாக மீண்டும் உபரி நீர் கர்நாடகாவிலிருந்து அதிகப்படியாக இம்மாத இறுதியில மேட்டூர் அணைக்கு திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நன்றி.